கொழும்பு உட்பட நாட்டின் பல பகுதிகளில் தீவிரமாக பரவி வரும் சிக்குன்குனியா நோய் தொற்று பெரும் அச்சுறுத்தலாக மாறியுள்ள நிலையில் அது தொடர்பில் ஸ்ரீ ஜெயவர்தனபுர பல்கலைக்கழகத்தின் நோய் எதிர்ப்பு மற்றும் மூலக்கூறு மருத்துவத்துறை தலைவர் பேராசிரியர் நீலிகா மாளவிகே பல தகவல்களை வெளியிட்டுள்ளார்.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
நாட்டில் சுமார் 20 வருடங்களுக்கு பிறகு சிக்குன்குனியா தொற்று பரவி வருகின்றது. தற்போது பரவி வரும் வைரஸ் பல தனித்துவமான பிறழ்வுகளுடன் கூடிய இந்து சமுத்திர பரம்பரையை சேர்ந்தது என அவர் குறிப்பிட்டுள்ளார். ஆக்ஸ்போர்ட் நனோபோர் பகுப்பாய்வு முறையை பயன்படுத்தி முன்னெடுக்கப்பட்ட மரபணு ஆராய்ச்சியில் இவ்விடயம் வெளிப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். அத்தோடு தற்போது பரவி வரும் சிக்குன்குனியா வைரஸ் பிறழ்வுகளின் முழு மரபணு வரிசை முறையையும் ஆராய்ச்சியாளர்கள் குழு ஆய்வு மேற்கொண்டதாகவும் அது தெற்காசியாவில் தற்போது பரவி வரும் CHIKV பிறழ்வை போலவே இந்து சமுத்திர பரம்பரையை சேர்ந்தது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் புதிய பிறழ்வுகளில் சில முன்னர் வகைப்படுத்தப்படாததால் அவை நுளம்புகளின் உடற்தகுதி, வைரஸ் பிரதிபலிப்பு மற்றும் நோய் எதிர்ப்பு தவிர்ப்பை எவ்வாறு பாதிக்கின்றன என்பதை கண்டுபிடிப்பது முக்கியம் என பேராசிரியர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கையில் 2006 முதல் 2008 ஆண்டு வரையிலான ஆண்டுகளுக்கு இடையில் முதன் முதலில் CHIKV தொற்று ஏற்பட்டது. இதன் காரணமாக மருத்துவ ரீதியாக சந்தேகிக்கப்படும் 37,667 பேருக்கு தொற்றுகள் ஏற்பட்டன. 1960ஆம் ஆண்டுகளில் இருந்து இந்தியா உட்பட இப்பகுதியில் CHIKV தொற்றுகளை ஏற்படுத்தியிருந்தாலும் 2006ஆம் ஆண்டுக்கு முன்னர் இலங்கையர்களிடையே CHIKV பரவியிருக்க வாய்ப்பில்லை என்று ஆய்வுகள் மூலம் கண்டறியப்பட்டுள்ளதாக ஆராய்ச்சியாளர்கள் கூறுகின்றனர். 2008ஆம் ஆண்டு தொற்று நோய் குறைந்த பிறகு அடுத்த 10 ஆண்டுகளுக்கு இலங்கையில் CHIKV தொற்றாளர்கள் பதிவாகியிருக்கவில்லை. இவ்வாறான நிலையிலேயே நாட்டில் தற்போது சிக்குன்குனியா நோய் தொற்று பெரும் அச்சுறுத்தலாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.